இன்றைய பதிவில் பாம்பாட்டி சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: பொன்னொளி போல எங்கும் பூரணமதாய், பூவின் மனம் போல தங்கும் பொற்புடையதாய், மன்னும் பல உயிர்களில் மன்னிப் பொருந்தும் வள்ளலடி வணங்கி நின்றாடு பாம்பே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: பொன்னின் ஒளி பொன்னை விட்டு பிரியாது இருப்பது போல உலகை விட்டு இறைவன் பிரிய மாட்டார். பொன்னின் ஒளி அப்படின்னு சொல்றது தங்கத்தை தான் சொல்றாங்க. தங்கத்தின் ஒளி தங்கத்தை விட்டு பிரியாது இருப்பது போல இறைவன் இந்த உலகை விட்டு பிரிய மாட்டார் அப்படின்னு இப்பாடலில் சொல்றாரு பாம்பாட்டி சித்தர். அப்புறம் பார்த்தீங்கன்னா, பருவம் வரும்போது பூவில் மனம் வரும். பருவம் வந்துச்சுன்னா பூ பூக்கும், அந்த பூவில் இருந்து மனம் வரும். அதுபோல் நம் மனப்பக்குவம் அடைஞ்சோம்னா தான் இறைவன் நம்மள்கிட்ட வெளிப்படுவார் அப்படிங்கிறத பாம்பாட்டி சித்தர் இப்பாடலில் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, எல்லா உயிர்களிலும் இறைவன் நிலை பெற்றுள்ளார் அப்படிங்கிறதையும் இப்பாடலில் பாம்பாட்டி சித்தர் சொல்கிறாரு. அத்தகைய வள்ளலடியை வணங்கி நின்ற ஆடு பாம்பே அப்படின்னு பாம்பாட்டி சித்தர் சொல்கிறாங்க. மனப்பக்குவம் என்பது சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோபப்படக்கூடாது, எப்போதுமே அமைதியாக இருக்கணும், மனம் இறைவனை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கணும், இறைவனை பற்றியே துதித்து கொண்டு இருக்க வேண்டும், இறைவன் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். இதெல்லாம் மனப்பக்குவம். இது ஒரு சிலது தான் நான் சொல்லியிருக்கேன். மனப்பக்குவம்னா ஒரு 2 மணி நேரம் வீடியோ போடலாம். அதை தான் பாம்பாட்டி சித்தர் மனப்பக்குவம் இருந்தால் தான் இறைவன் நம்மள்கிட்ட வெளிப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் அன்பு, கருணை இதுவும் செலுத்த வேண்டும். இதுவும் மனப்பக்குவத்தில் தான் வரும். மனப்பக்குவம்னா அந்த உயிரம் கஷ்டப்படுது அப்படின்னா நம்ம உதவணும். அப்போ அது உதவுறது அந்த மனத்திலிருந்து வருது. ஐயோ அந்த உயிரினம் கஷ்டப்படுது, நம்ம உதவணும் அப்படின்னு, அதுவும் மனப்பக்குவம் தான். அதுபோல் மனப்பக்குவம் நிறைய இருக்குது. அந்த மனப்பக்குவமெல்லாம் நம்மள்கிட்ட வந்துச்சுன்னா இறைவன் படிப்படியாக நம்மள்கிட்ட வெளிப்படுவார். இதுதான் உண்மை. நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.